சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுக முக்கிய புள்ளியான mapa pandiyarajan Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கடந்த மாதம் விருதுநகரில் நடைபெற்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் போது நிர்வாகி ஒருவர் மாப்பா பாண்டியராஜனுக்கு மேடையில் சால்வை அணிவித்ததால் கோபத்தில் rajendra balaji அவரை கன்னத்தில் அறைந்தார். இது பெரும் சர்ச்சையாக மாறிய நிலையில் அவரை குறுநில மன்னர் என்று பாண்டியராஜன் விமர்சித்திருந்தார். இதற்கு rajendra balaji பதிலடி கொடுத்தார். இது பற்றி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசிய போது, நான் மாவட்ட செயலாளராக இருக்கும் போது பாண்டியராஜனுக்கு மட்டும் சால்வை அணிவித்தால் சும்மா விடுவேனா? அந்த வகையில் அவருக்கு சால்வை அணிவித்ததால் தான் அந்த நிர்வாகியின் கன்னத்தில் அறைந்தேன். நீ செய்வதை சும்மா பார்த்து கொண்டே இருக்க நான் ஒன்னும் கிறுக்கனா அல்லது பைத்தியக்காரனோ கிடையாது. கட்சி கொடியை காட்டி கொடுத்தவர் பாண்டியராஜன். எனக்கு ஒரு தனி வரலாறு இருக்கும் நிலையில் உனக்கு என்ன வரலாறு இருக்கிறது? அதிமுகவில் நான் ஒரு குறுநில மன்னர் தான். எனக்கு பின்னால் உள்ள அதிமுக தொண்டர்கள் வாள் ஏந்திய படை வீரர்கள். என்னை பற்றி பேச வேண்டுமென்றால் விருதுநகரில் பேச வேண்டும். அவர் எதற்காக சென்னைக்கு போய் பேசுகிறார்? விருதுநகர் மாவட்ட அதிமுகவில் என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளேயும் வெளியேயும் குழிப்பறிக்கும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றார் rajendra balaji. அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை mapa pandiyarajan அவருடைய இல்லத்தில் சென்று நேரில் சந்தித்து பேசியிருந்தார். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்திற்கு நேரில் சென்ற அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த நிலையில் சுமார் பத்து நிமிடங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். மேலும் rajendra balaji அவருக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பாண்டியராஜன் சந்தித்தது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் ஏற்கனவே அதிமுகவில் பல்வேறு உட்கட்சி மோதல் நடந்து வருகிறது. நான்காக அதிமுக பிரிந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இவர்களும் மோதலில் ஈடுபட்டுள்ளதால் ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். இதனால் மன வருத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாப்பா பாண்டியராஜனையும் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். அதேபோல் rajendra balaji அவர்களையும் தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். ஆனால் இவர்களின் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த பாடு இல்லை. தொடர்ந்து இவர்கள் மோதலும் ஆதரவாளர்களின் மோதலும் தொடர்ந்து நடந்து வருகிறது. மேலும் எடப்பாடியின் ஆதரவு முழுக்க முழுக்க ராஜேந்திர பாலாஜிக்கு இருப்பதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான mapa pandiyarajan இந்த அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகுவதற்காக ராஜினாமா கடிதத்தை எடப்பாடி அவர்களை நேரில் சந்தித்து கொடுக்க இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக Stalin அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக mapa pandiyarajan திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி அவர் திமுகவில் இணைந்தால் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்கப்படும் என்ற தகவலும் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.